ஏதோ இதை போல ஒரு கூட்டத்துக்கு நான் வந்துட்டு போறதுனால தேவன் திருப்தி பெற்றுவார் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. வாரந்தோறும் நான் சர்ச்சுக்கு போறதுனால ஆண்டவர் என் மேல் பிரியமா இருக்கிறார் அப்படிங்கிற அந்த அர்த்தமும் அல்ல. சபை கூடி வருதல் அவசியம். வேத வாசிப்பு, வேத தியானம், ஜெபம், கூட்டங்களிலே கலந்து கொள்வது, ஆவிக்குரிய காரியங்களிலே ஈடுபடுவது எல்லாம் அவசியம். ஆனா ரட்சிப்பை நான் கண்டு இவ்விதமாய் கண்டிருக்கிறேனா? ரட்சிப்பிலே நாம் ரெண்டு விஷயங்களை அறிய வேண்டும், இரண்டு நபர்களை அறிய வேண்டும். முதலாவது நாம் பாவி அப்படிங்கிறத முதலாவது அறிய வேண்டும். ஆதியிலேயே தேவன் மனுஷனை மனுஷியை உண்டாக்கி ஏதேன் தோட்டத்தில் வைத்தார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், சர்ப்பம் ஏவாளை வஞ்சித்து பிற்பாடு ஆதாமும் மீறுதலுக்குட்பட்டு தேவ மகிமை இழந்த ஒரு நிலைமைக்குள் தள்ளப்பட்டார்கள். அப்ப ஆதாம் மற்றும் ஏவாள் அவர்களுடைய இரத்தத்தினாலதான் ஒட்டுமொத்த மனுக்குலமும் தோன்றப்பட்டது என்று சொல்லி அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்தில் நீங்களும் நானும் நன்கு அறிவோம். ஒரே இரத்தத்தினாலே பூமியில் உள்ள அதாவது சகல ஜாதிகளையும் அவர் தோன்ற பண்ணி பூமி மீதெங்கும் குடியிருக்க செய்திருக்கிறார் என்பதை அப்போஸ்தலர் பதினேழாவது அதிகாரத்திலே நாம் பார்க்க முடியும். ஆக ஆதாம் ஏவாள் என்பவர்களுடைய இரத்தத்திலே தோன்றப்பட்ட அத்தனை ஜாதிகளும் அத்தனை மனுஷன் மனுஷியும் யாராவது அந்த பூமியில பிறக்கிறாங்க? சத்தமா சொல்லுங்க. பாவிகளாகவே பிறக்கிறாங்க. அப்ப நாமும் இந்த உலகத்துல பிறக்கும் போது பாவிகள். அப்ப இந்த பாவிகள் எப்படி நீதிமான்கள் ஆவது? பாவிகள் எப்படி தேவனுடைய பிள்ளைகள் ஆவது? அப்ப வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க. அப்ப நான் பாவிங்கிறத உணர்ந்து என்னுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் பாவமே செய்யாதவர், பாவமே அறியாத தேவகுமாரனாகிய கிறிஸ்து இந்த பூமியிலே இயேசு என்கிற பெயரில் மனுஷகுமாரனாய் வெளிப்பட்டு என்னுடைய எல்லா பாவங்களையும் அதற்குரிய அத்தனை தண்டனைகளையும் கல்வாரி சிலுவையிலே சுமந்து தீர்த்தார், நிறைவேற்றி முடித்தார் என்பதை ஒவ்வொருவரும் விசுவாசிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அங்கேதான் உண்மையான ரட்சிப்பு இருக்கு. இங்க நம்ம நாலு ஒரு நாலு பாட்டு அந்த ஐந்து பாடல்களை சத்தமா கைகளை தட்டி பாடுறதுனால நான் ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்வது வேதத்தின்படி முற்றிலும் தவறு. நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். ஆனா ரட்சிப்பை ஊர்ஜிதப்படுத்திக்கங்க. யாரா இருந்தாலும் சரி, நிறைய பேர் நிச்சயமா ரட்சிக்கப்பட்டவங்க, ஒருவேளை எல்லாருமே கூட இருக்கலாம், ஒரு சிலர் கூட ரட்சிப்பின் அனுபவத்தை பெறாமல் கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா அந்த செய்திக்கு முன்பாக நான் தெளிவுபடுத்த வாஞ்சிக்கிறேன். நான் உண்மையாவே ரட்சிக்கப்பட்டதை எவ்விதமா அறிய வேண்டும்? நான் பாவி, பரிசுத்தமுள்ள தேவன் எனக்காக இந்த பூமியிலே அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலாய் வெளிப்பட்டு நான் அடைய வேண்டிய பாவ தண்டனையை எனக்கு பதிலாக கல்வாரி சிலுவையிலே அநேக காயங்கள் பட்டவராய், முள்முடி சூட்டப்பட்டவராய், ஆணிகளால் கடாவப்பட்டவராய், என்னுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் பாவ தன்மை கொண்ட பழைய மனுஷனையும் ஒட்டுமொத்த பாவ தண்டனையையும் சிலுவையிலே அவர் அனுபவித்தார் என்பதை நான் விசுவாசித்து, அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் எழுந்தார். இதனால நான் இனி பாவி அல்ல, என்னுடைய எல்லா பாவங்களும் கல்வாரி சிலுவையிலே நிவர்த்தியாக்கப்பட்டு அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு விட்டது. இனி நான் பாவி அல்ல, இயேசு கிறிஸ்து எனக்காக மூன்றாம் நாள் உயிர் தெழுந்ததினாலே நான் நீதிமான் என்கிற சிறந்த அந்தஸ்தை பெற்றிருக்கிறேன் என்பதுதான் உண்மையாகவே ரட்சிக்கப்பட்ட அனுபவம். அல்ல, இப்படி நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேனா அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்க. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு கொடிய காலத்துல வாழ்ந்து கொண்டு வருகிறோம். ரட்சிப்பை சரிவர அறியாத எத்தனையோ பெயர் கிறிஸ்தவர்கள் ஆலயம் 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 என்று சொல்லி ஓடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். வியாதியிலிருந்து இயேசு விடுதலை தந்தார், அதனால இயேசப்பாவை எனக்கு பிடிக்கும், ஆகையினால வாரந்தோறும் சபைக்கு போகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் ஏராளம். இயேசு கிறிஸ்து என் கடன் பிரச்சனையை என்னிலிருந்து மாற்றி போட்டார், ஆகையினால ஏசப்பா செய்த இந்த நன்மைக்காக நான் ஏசப்பாவை வாரந்தோறும் நான் தேடுகிறேன் என்று சொல்லுகிறவர்களும் சபையிலே அதிகம் உண்டு. ஏசப்பாவிடத்திலே ஒரு அருமையான வேலையை கேட்டேன், அவர் என்னுடைய ஜெபத்தை கேட்டு எனக்கு ஒரு அருமையான ஒரு அரசாங்க உத்தியோகத்தை தந்தார், அதனாலே நான் ஏசப்பாவை நேசிக்கிறேன், அதனால ஏசப்பாவுடைய ஆலயத்துக்கு போக நான் விரும்புகிறேன் என்று சொல்வதெல்லாம் ரட்சிப்பாகாது, ரட்சிக்கப்பட்ட அனுபவம் அல்ல. ஆனால் இது ஊர்ஜிதம் செய்து, ஆண்டவரே நீ எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஆண்டவரே நான் பாவி, என்னுடைய எல்லா பாவங்களையும் நீ சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டீரே. அதனாலதான் ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்தில வாசிக்கும் போது, நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வ லோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார் என்று சொல்லி ஒன்று யோவான் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.